Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
ipl தொடரில் இன்னைக்கு நடக்க போகிற 18வது மேட்ச்சில் chennai super kings அணி மற்றும் கிங்ஸ் 11 பஞ்சாப் அணிகள் வந்து மோத இருக்காங்க. இந்த போட்டி சென்னையில் இருக்க சேப்பாக்கம் மைதானத்தில் வந்து நடைபெற இருக்கு. சென்னை டீமை பொறுத்த வரைக்கும் கேதார் ஜாதவ், சுரேஷ் Raina, Dhoni அப்படின்னு சொல்லி எல்லாருமே செமையான ஃபார்மில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சென்னை டீம் வந்து ஃபஸ்ட்டு 3 மேட்ச்சில் ஹேட்ரிக் வின் பண்ணியிருந்தாங்க. லாஸ்ட்டாக மும்பை கூட நடந்த மேட்ச்சில் பவுலிங் வந்து சரியாக போடாததுனால தோல்வியை சந்திச்சாங்க. அதே சமயம் இன்னொரு பக்கம் கிங்ஸ் 11 பஞ்சாப் அணியை பார்க்கும்போது இது வரைக்கும் விளையாண்ட 4 போட்டியில் 3 போட்டியில் அவங்க வின் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பாயிண்ட்ஸ் டேபிளில் அவங்க வந்து சென்னையோட ஒரு இடம் மேலே இருக்காங்க அப்படின்றது வந்து குறிப்பிடத்தக்கது. பஞ்சாப் டீமை பொறுத்த வரைக்கும் KL ராகுல், மன்தீப் சிங், சர்ஃப்ராஸ் கான், அதுக்கப்புறமா மயங்க் அகர்வால் அப்படின்னு சொல்லி எல்லாருமே செமையான ஃபார்மில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த டீமில் வந்து கிறிஸ் Gayle இருக்கிறது ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்டாக பார்க்கப்படுது. இருந்தாலும் இன்றைக்கி நடக்க போகிற மேட்ச் வந்து சென்னையில் நடக்க போகுது அப்படின்றதுனால கண்டிப்பாக சென்னை டீமுக்கு வந்து அது ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்டாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சென்னை பிச் வந்து பவுலர்ஸ், அதுலேயும் குறிப்பாக ஸ்பின்னர்ஸ்க்கு வந்து ரொம்பவே சப்போர்ட் பண்ணும் அப்படின்றதுனால இன்றைக்கி மேட்ச்சில் வந்து இம்ரான் தாஹிர், அதுக்கப்புறமா ஹர்பஜன் சிங் 2 பேருமே டீமில் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ சென்னை டீமை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்க ஒரு மிகப்பெரிய மைனஸ் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக ஓப்பனிங் அப்படின்னே சொல்லலாம். ஓப்பனிங் இறங்குற ஷேன் வாட்சன், அதுக்கப்புறமா அம்பத்தி ராயுடு அப்படின்னு சொல்லி 2 பேருமே எந்த ஒரு மேட்ச்லையுமே சிறப்பாக பேட்டிங் பண்ணல. 2 பேருமே ஆரம்பத்திலிருந்தே ரொம்பவே சொதப்பிக்கிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இன்னைக்கு ஓப்பனிங்கில் வந்து மாற்றம் இருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டு வருது. அம்பத்தி ராயுடுக்கு பதிலாக முரளி Vijay வந்து இன்னைக்கு களமிறங்கலாம் அப்படின்ற மாதிரியான எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சென்னை டீம் எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய ஷாக்கிங்காக லாஸ்ட்டாக நடந்த மும்பை மேட்ச்சில் வந்து பிராவோ வந்து காயமடைஞ்சிருக்காரு. ஸோ அடுத்து நடக்க போகிற 2 வாரங்களில் எந்த ஒரு போட்டியிலுமே சென்னை டீம்லேருந்து பிராவோ விளையாட மாட்டார் அப்படின்ற மாதிரி சென்னை டீமுடைய பயிற்சியாளரான மைக்கசி வந்து தெரிவிச்சிருக்காரு. இது கண்டிப்பாக சென்னை டீமுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுது. ஏற்கனவே சென்னை டீமில் வந்து லுங்கி நிக்கிடி, அதுக்கப்புறமா டேவிட் வில்லே வந்து விலகியிருக்காங்க. இந்த சமயத்தில் பிராவோ வந்து விலகி இருக்கிறது கண்டிப்பாக சென்னை டீமுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு அப்படின்னு சொல்லலாம். பிராவோ வந்து பேட்டிங், அது மட்டும் இல்லாமல் டெட் ஓவர்ஸில் வந்து சென்னை டீமுக்கு வந்து ரொம்பவே சப்போர்ட் பண்ணுவார். இந்த சமயத்தில் பிராவோக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக யாரை கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரி நம்ம Thala Dhoni, அதுக்கப்புறமா ஸ்டீஃபன் ஃபிளமிங் அப்படின்னு சொல்லி 2 பேருமே ரொம்பவே தீவிரமாக டிஸ்கஸ் பண்ணி ஒரு செமையான முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ இன்றைக்கி நடக்க போகிற மேட்ச்சில் வந்து பிராவோவுக்கு பதிலாக நியூசிலாந்துடைய ஃபாஸ்ட் பவுலரான ஸ்காட் வந்து சேர்க்கப்படலாம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டு வருது. அதே சமயம் பஞ்சாப் டீமை பொறுத்த வரைக்கும் பேட்டிங்கோட பவுலிங் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பஞ்சாப் டீமை பொறுத்த வரைக்கும் அஸ்வின், முருகன் அஸ்வின், அதுக்கப்புறமா வருண், ஷமி, அதுக்கப்புறமா இங்கிலாந்துடைய ஆல்ரவுண்டரான ஷாம் குர்ரன் அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஒரு மிகப்பெரிய ஃபார்மில் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக பவுலிங் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதே சமயம் பஞ்சாபுடைய பேட்டிங் பார்க்கும்போது KL ராகுல், Gayle, அதுக்கப்புறமா டேவிட் மில்லரும் செமையான ஃபார்மில் இருக்காரு. ஸோ கண்டிப்பாக இன்னைக்கு மேட்ச் வந்து ரொம்பவே டஃப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் சென்னை மற்றும் பஞ்சாப் அணிகள் மோதின 19 போட்டிகளில் சென்னை டீம் வந்து 11 முறை வெற்றி பெற்றிருக்கு அப்படின்றது வந்து குறிப்பிடத்தக்கது. வெறும் 8 வாட்டி தான் பஞ்சாப் அணி வந்து வின் பண்ணியிருக்காங்க.
என்னதான் இன்னைக்கு மேட்ச் வந்து சென்னையில் நடந்தாலும் பஞ்சாப் அணியுடைய கேப்டனான அஸ்வினுடைய ஹோம் கிரவுண்ட் அப்படின்றதுனால அந்த கிரவுண்டை பற்றி அவருக்கும் ரொம்பவே நல்லாவே தெரியும். ஸோ கண்டிப்பாக இன்னைக்கு மேட்ச் வந்து ரொம்பவே டஃப்பாக இருக்க போகுது அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. சரி, இன்னைக்கு நடக்க போகிற சென்னை அதுக்கப்புறமா பஞ்சாப் அணிகளுக்கு இடையிலான போட்டியில் எந்த டீம் வந்து வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த டீமுக்கு வந்து உங்களுடைய சப்போர்ட் அப்படின்னு இன்னைக்கு நடக்க போகிற சேஞ்சஸில் நம்ம தலை தோனியுடைய அந்த மாஸ்டர் பிளான் வந்து எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதையும் பொறுத்து.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.